පොලිසියට එන්නේ තුවාල වුණාට පස්සේ දහය මාර දහය හතළිස් පහට විතර.
பத்து நாற்பத்தஞ்சு மட்டும் போய் சொன்னீங்க.
இல்ல வெட்டுன உடனே இப்போ என்னடா அங்கே நான் வேற
ஆ
ගැටුවාට පස්සේ තමයි එන්නේ.
வேற இடத்துல எனக்கு டியூட்டி.
එතකොට සිද්ධිය වෙලා ඉවරයි.
அந்த பையன் கோல் எடுத்தவன் இடத்துல குடிச்சு கொண்டிருக்காங்க பெரிய அரிய என்ன மாதிரிங்கன்னு சொல்ல நான் இந்த சிங்கள பொடியனும் வந்தேன். இங்கே வந்து அவடத்தை வைக்க வச்சுட்டு நீங்கள் அவடத்துல இந்த வைக்கை எடுத்துட்டு வந்து இடத்துல இருந்தாங்க. இதுக்குள்ள வாள் இருந்து வாள் எடுத்துட்டு அந்த பொடியனை திருச்சி ஓடினவன் அடுத்த என்ன திருச்சி ஓடி வந்தான்.
புட்டா ඔයා ඔයා.
හරි.
தான் இந்த சம்பவம் இடம்பெற்றது. இந்த இடத்திலே ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட நெல் வகைகள் பயிரிடப்பட்டிருக்கின்றது. இதை காவல் காப்பதற்காக பார்த்து கொள்வதற்காக இவ்விடத்திலே ஒரு காவலாளி இருந்தார். அவர் அனந்த சைன் என்பவர் இந்த இடத்திலே கடமையில் இருந்தார். மற்றது ஆஃபீஸ், எங்களோட ஆஃபீஸ் அங்கே இருக்கின்றது. அங்கும் பல ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட பயிர்கள் இருக்கின்றது. அந்த அந்த இடத்திலும் காவலுக்காக நான் இருந்தேன். அந்த சம்ப சந்தர்ப்பத்திலே இவ்விடத்து சிலர் வந்து குடித்து கொண்டு பிரச்சனைப்படுவதாக காவலாளிகளால் அறிவிக்கப்பட்டது. அதனை பார்ப்பதற்கு முற்பட்ட வேளையில் இந்த இடத்திலே சில அசம்பாவிதங்கள் ஏற்பட்டு சில வாய் தர்க்கங்கள் ஏற்பட்டிருந்தது. அது என்னவென்றால், தாங்கள் குடிக்கும்போது அவர்களுக்கு டோர்ச் அடிக்க வேண்டாம் என்று இவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து அந்த காவலாளி கூறியிருக்கின்றார், இது எங்கள் ஆராய்ச்சி நிலையத்துக்கு சொந்தமான வளாகம், இதற்குள்ளே யாரும் என்ன உள்நுழைய முடியாது, ஆகவே நீங்கள் வந்தால் எனக்கு பிரச்சனை, ஆகவே நீங்கள் இவ்விடத்தை விட்டு அகன்று செல்லுங்கள் என்று கூறிய போதே அவர்களிலே மீண்டும் அவர்கள் வேறு வேறு வார்த்தைகள் வார்த்தை பிரயோகங்களை உபயோகித்து இவரோடு பிரச்சனைப்பட்டிருக்கின்றார்கள். அந்த வேளையிலே அவர் தனியாக இருக்கும்போது அவரை பால்களை பயன்படுத்தி வெட்டியிருக்கின்றார்கள். வெட்டின வெட்டினதுக்கு பின்பு அவர் போலீஸில் சென்று தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக ஓடி சென்றிருக்கின்றார். அதன் பின்பு அவர் ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்து செல்லப்பட்டு மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு அழைத்து செல்லப்பட்டு இப்போதும் அங்கே வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். அவருடைய கைகள் மற்றும் முதுகலிலே பலத்த காயங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. அவருக்கு இன்னும் சத்திர சிகிச்சை செய்வதாக அறிவித்திருக்கின்றார்கள். அது எந்த எப்போ நடை நடைபெறுகின்றது என்பது எங்களுக்கு தெரியாது. ஆனால் அதுக்கு நிறைய செலவுகள் இருக்கின்றன. அவரும் ஒரு கஷ்டப்பட்டவர். அவரிடம் காசு இல்லை, அவர் கஷ்டப்பட்டு தான் இங்கே வேலை செய்கின்றார். அரசு சம்பளத்திலே அவருடைய குடும்பத்தையும் பார்க்க வேண்டும். இந்த மருத்துவ செலவையும் பார்ப்பதென்றால் அவருக்கு உண்மையிலேயே கஷ்டம். ஆகவே சம்பந்தப்பட்ட தரப்பினர் இதற்கான இழப்பீட்டை அவருக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, இதோடு நின்று விடாது, தொடர்ந்தும் நாங்கள் இந்த இடத்திலே கடமை புரிய வேண்டுமாக இருந்தால், அரசாங்கத்துக்கு தொடர்ந்து எங்களுடைய பணிகளை நாங்கள் சரிவர செய்ய வேண்டுமாக இருந்தால் எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேண்டும். எங்களுக்கு அந்த பாதுகாப்பை உரிய தரப்பினர் பெற்றுத்தர வேண்டும். உரிய தரப்பினர் அந்த பாதுகாப்பை பெற்றுக் கொடுத்தால் மாத்திரமே தொடர்ந்து எங்களை எங்களால் இந்த இடத்திலே அரசாங்கத்தினால் செய்யப்படுகின்ற இந்த பயிர்களை பாதுகாத்து த தர முடியும் என்பதை நான் இந்த இடத்திலே கூறிக்கொள்கின்றேன்.
அஹ், இரவு வேளையிலே எங்களுடைய விவசாய திணைக்களத்தின் பிராந்திய விவசாய ஆராய்ச்சி பிரிவின் அஹ், இரவு நேர காவலாளியாக கடமை புரிந்த அஹ், அனந்த சைனு என்பவர் இரவு பத்து மணி அளவில் இனந்தெரியாத நபர்களினாலே போதை வஸ்துக்குட்பட்டு பயன்படுத்திவிட்டு அஹ், வெட்டு காயங்களுக்கு உட்பட்ட நிலையிலே அஹ், வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருந்தார். இப்பொழுதும் வைத்தியசாலையிலே மிக ப- பலத்த காயங்களோடு அஹ், வைத்தியசாலையிலே இருக்கின்றார். அஹ், உண்மையிலே அஹ், எங்களுடைய அஹ், காவலாளிக்கு அஹ், ஒரு நீதி ஒன்று வேணும் எங்களுக்கு. அஹ், இந்த காவலாளி அஹ், எங்களுடைய இந்த பண்ணையிலே ஒரு டியூட்டி டைமிலே அஹ், பாதிக்கப்பட்டிருக்கிறார். ஆகவே அஹ், உரிய நபர்கள் வந்து இதற்குரிய நபர்கள் அரெஸ்ட் பண்ணப்பட வேண்டும். அத்தோடு எங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு பாதுகாப்பு வேண்டும். இந்த இடத்துல எங்களுக்கு அஹ், விவசாய திணைக்களத்திலே உத்தியோகத்தர்களாக அஹ், கடமையிலே ஈடுபடுகின்ற நாங்கள் இன்று ஒரு அச்சத்துடனேயே இந்த இடத்திலே நாங்கள் வேலை செய்ய முடிகின்றது. ஆகவே இந்த அச்ச நிலைமை அஹ், போக்குவதற்காக அஹ், இப்படிப்பட்ட ஒரு காடையர்கள் கைது செய்யப்பட வேண்டும். அத்தோடு இந்த அச்சமில்லாதபடி எங்களுடைய கடமைகளை செய்வதற்கு அஹ், வழிகளை ஏற்படுத்த வேண்டும். அத்தோடு பாதிக்கப்பட்ட எங்களுடைய அஹ், காவலாளிக்கு ஒரு நீதி வேண்டும். அவருக்கு அஹ், அவருக்கு ஒரு இழப்பீடு வந்து அஹ், தேவையாக இருக்கிறது. அஹ், வைத்தியசாலையிலே இப்பொழுது அஹ், மிகவும் அஹ், இரத்தம் போன நிலையிலே அனுமதிக்கப்பட்டு மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார். ஆகவே அவருக்குரிய இழப்பீடுகளை பெற்று தருவதற்கு உரியவர்கள் ஆவண செய்யும்படி அன்போடு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.